ஆனால் சீமானை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. என்றைக்குமே இலவசத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னதே இல்லை. கமலஹாசன் பார்ட் 2வாக தான் விஜய் இருக்காப்பில். அதாவது அன்பளிப்பு வேற, இலவசங்கள் வேற. அன்பளிப்பு இலவசங்கள்னு கொடுக்குறாங்கன்னா
விஜய் அவர்களுடைய அதாவது தேர்தல் அறிக்கையில தெளிவு இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இலவசம் என்பது வேறு. இல்லை, பேச்சே தெளிவு இல்லையே. எல்லா துறையிலையும் இருக்கு ஊழல், புரியுதுங்களா?
அதுதான் அனைத்து ஊழல்களும் ஒழிப்போம் அப்படின்றதான்
இப்போ இந்த ஊழல்களுக்கு அரசியல்வாதிகள் தான் முழு காரணம்னு கூட சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் ஒரு 60 விழுக்காடுனா 40 விழுக்காடு அரசு அதிகாரிகளும் காரணம். ஆரம்ப காலத்தில் பேசினார். அதுபோல் இன்னைக்கு சீமானுடைய பேச்சு, அவரை சீமானை பிடிக்காத நபர்கள் கூட விரும்புகிறாங்க. இருக்கா இல்லையா?
இருக்காங்க. Arasiyal Nagarvu நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்று நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் tadarahim அவர்கள். வணக்கம் சார்.
ஆமாம்.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் தமிழர் கட்சி எப்படி எதிர்கொள்ள போறாங்க சார்?
இல்லை, அது அவங்களுக்கு தான் தெரியும். எப்படி எதிர்கொள்ள போகிறாங்கன்னா, எந்த கூட்டணியும் இல்லை. அவர் யாருடன் கூட்டணியும் சேர மாட்டார், யாரையும் கூட்டணியில் சேர்த்து கொள்ளவும் மாட்டார். இதுதான் சீமானிசம்.
சார், இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ தமிழக வெற்றி கழகம் சரி, அதிமுக, திமுக இவங்க எல்லாருமே இந்த தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுல ரொம்ப மும்முரம் காட்டி வராங்க. அப்ப சீமான் அவர்கள் தேர்தல் அறிக்கை தயார் பண்றதுக்காக சில திட்டங்கள் வச்சிருக்காரா? ஐடியாஸ்லாம் ஏதாவது அதற்கான வேலைகள்லாம் போயிட்டு இருக்கா சார்?
இல்லை, அது எப்பவுமே ஒவ்வொரு தேர்தலையும் பல தேர்தல்களை எதிர்கொண்டவர் அவர். அப்போ அவர்கிட்ட ஏற்கனவே இருக்கும். ஏன்னா அவர் எல்லா மேடைகளையும் இப்போ இவங்கெல்லாம் வந்து தேர்தல் நேரத்தில் தான் தேர்தல் அறிக்கைகளை வெளியிடுவாங்க. ஆனால் சீமானை பொறுத்தவரையிலையும் நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலையும் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு பொதுக்கூட்டத்திலையும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. என்றைக்குமே இலவசத்தை நாங்கள் கொடுப்போம்னு சொன்னதே இல்லை.
சொல்லியிருந்தேன். இப்போ விஜய் அவர்களும் அதே தான் சொல்றாரு, நாங்க வந்து இலவசத்தை வந்து எங்களுடைய திட்டங்கள்ல குறிப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு.
இப்போ அன்பளிப்பு எப்படி கொடுப்பீங்க? அவர் தானே சொல்கிறார், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா காரு இல்லாதவங்களுக்கு காரு, பைக் இல்லாதவங்களுக்கு பைக்கு.
ஆனா தமிழக வெற்றி கழகம் சார்பா என்ன சொல்றாங்கன்னா, இதை தான் எல்லாருமே தவறா புரிஞ்சிருக்காங்க, அதற்கான வழிவகையை தான் செய்யுமே தவிர்த்து இலவசமா நாங்க வழங்குறோம்னு சொல்லவே இல்லையே அப்படின்ற ஒரு விஷயத்த முன்வைக்கிறாங்களே.
அம்மா, விஜய் பேசுகிறதே புரியலம்மா. கமலஹாசன் பார்ட் 2வாக தான் விஜய் இருக்காப்பில். அதாவது அன்பளிப்பு வேற, இலவசங்கள் வேற. அன்பளிப்பு இலவசங்கள்னு கொடுக்குறாங்கன்னா இலவசம் என்பது வேறு, அன்பளிப்பு வேறு. ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா அன்பளிப்பும் இலவசமும் ஒன்று தான்றார். இலவசம் என்பது, அன்பளிப்பு என்பது, இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு என்னுடைய நிகழ்ச்சிக்கு வரீங்க, நான் ஏதோ ஒரு அன்பளிப்பு கொடுக்குறேன், அது அன்பளிப்பு. இலவசம் என்பது நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு விஷயத்துக்கு இது இலவசமாக போயிட்டு வாங்க, பஸ்ஸு பயணம் போயிட்டு வாங்க, நான் கொடுக்குற இலவசம். இலவசம் வேறு, அன்பளிப்பு வேறு. ஆனால் விஜய் என்ன சொல்லப்போல ரெண்டும் ஒன்று தான், இவங்க அன்பளிப்பு கொடுத்து தான் இலவசம்னு சொல்லி ஏமாத்துறாங்க அப்படின்றாரு. இதுக்கு நீங்கள் தமிழ் டிக்ஷனரியில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த டிக்ஷனரியில் ஆய்வு பண்ணாலும் இதுக்கு விளக்கமே தெரியாது. ஆனால் ரெண்டும் வேறு வேறு தான். அன்பளிப்பு என்பது வேறு, இலவசம் என்பது வேறு.
இப்போ விஜய் அவர்களுடைய அதாவது தேர்தல் அறிக்கையில தெளிவு இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
இல்லை, பேச்சே தெளிவு இல்லையே. இந்த என்ன பேசியிருக்காப்புல? நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சிக்கு தலைவர், நான் அடுத்த முதல்வர் ஆக போகிறேன், நான் வந்து எனக்கு எதிரியே திமுக தான், வேற யாருமே இல்லை அப்படின்னு நீங்கள் பேசுறீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களை நீ குறைஞ்ச அளவுக்கு படிச்சிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டு மக்களை படிச்சிருந்தா அப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக 4.5 ஆண்டு ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு.
கண்டிப்பா.
அந்த 4.5 ஆண்டு ஆட்சியில் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனை மட்டும் ஏதோ பெண்கள் பாதுகாப்பாக இல்லை மட்டும் பேசிட்டு போயிட்டுனா அது சரி வராது.
ஊழல்கள் பற்றியும் வந்து சில விஷயங்கள் குறிப்பிடுறாங்க இல்லையா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா தமிழ்நாட்டினுடைய வெளிநாட்டில் வாங்கின கடன் பார்த்தீங்கன்னா 4,80,000 கோடி ஏதோ இருந்தது. இப்போ திமுக ஆட்சிக்கு வந்து ஒரு 3.68 லட்சம் எக்ஸ்ட்ரா கடன் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த 3.68 லட்சம் வந்து மாநில வளர்ச்சி மற்றும் சுகாதாரம் சம்பந்தமாக எது எதுக்கு இவங்க பயன்படுத்தியிருக்காங்க, பயன்படுத்தாமல் இன்னும் எவ்வளோ நிதி தமிழக அரசினுடைய கஜானா இருக்குது, புரியுதுங்களா? அப்போ இது மக்களுக்கு நன்மையா அல்லது மக்களுக்கு தீமையா, அல்லது இந்த கடன் வாங்குறதுனால தமிழகத்துக்கு வந்து பெரிய ஒரு பின்னடை, மக்கள் மீது ஒரு கடன் சுமையை உயர்த்துறாங்களா? இப்படியாப்பட்ட பேச்சுக்கள் எதுவுமே இல்லை.
அப்ப வந்து நான் கடனை வந்து அடைச்சு மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்வேன் அப்படின்னு பேசாம இவர் வந்து திமுக என்ன செய்யுதோ அதிமுக என்ன செய்யுதோ அதை தான் இவர் கையில் எடுக்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம், இப்போ நான் ஆட்சிக்கு வந்தேன்னா மது கடைகளை ஒழிப்பேன்னு சொன்னேன்னா நம்ம வரவேற்கலாம், இருக்கா இல்லையா?
இருக்கு.
போதை இல்லா தமிழகத்தை நான் வந்து கொண்டு வருவேன்னு சொன்னால் நாங்கள் வரவேற்கலாம். இந்த பவுடர், கஞ்சா போன்ற போதை இப்போ தமிழ்நாட்டில் நான் ஆட்சிக்கு வந்தோடனே எல்லாமே இருக்காதுன்னு சொன்னால் பரவாயில்ல.
கண்டிப்பா.
ஆனால் நான் ஊழலற்ற ஆட்சி பண்ணுவேன், நான் ஊழலற்ற ஆட்சி பண்ணுவேன்னு சொன்னால்
ஆனா இது எல்லாத்துலயும் தான் இது, அதாவது போதை பொருட்கள் மதுக்கடைகள் மூலமா தான் பெரும் ஊழல் நடந்துட்டு இருக்கு. சோ அதை தானே முக்கியமா ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க.
அது மட்டும் ஊழல் இல்லை, பல வகையில் ஊழல் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு ரோடு போடுறாங்கன்னா ரோடு கான்ட்ராக்டை வந்து அரசு ஒதுக்குற நிதி பார்த்தீங்கன்னா 100 கோடின்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு 50 கோடி கிட்ட செலவு பண்ணுறது, 50 கோடி வந்து ஆட்டையை போடுறாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா பீச்சே எடுத்துங்க, ப்ளூ, அது என்ன ப்ளூ பீச்சுன்னு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து ஏதோ நாடு தான் அதை அங்கீகரிக்கணும் ப்ளூ பீச்சா இல்லையான்னு.
ப்ளூ பீச்
இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் போய் பாருங்கள் மெரினா பீச்சில் நான் போய் பார்த்தேன், சும்மா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூங்கிலான அந்த படுக்கை உட்கார்ற மாதிரி செய்யப்பட்ட சேரு, அந்த கொடைகள், இதே மாதிரி போட்டுட்டு இதுக்கு மட்டும் சுமார் ஒரு 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு நடந்திருக்கு.
செய்யப்பட்ட சேரு, குடைகள்.
அது அது அந்த 100 கோடி ரூபாய் அது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 லட்ச ரூபாய் இருந்தால் அதோட பிரமாதமாக பண்ணலாம். இருக்கா இல்லைங்களா?
கண்டிப்பா இருக்கு.
அதுக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி கிட்ட வந்து ஒதுக்கியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம
அதுக்கு துணை முதல்வர் வந்து ஓப்பன் பண்ணிட்டு மெரினாவே ப்ளூ பீச்சா மாறிடுச்சின்னு சொல்லி கொடுக்குறாரு. சரி, தமிழ்நா இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா 5 சிட்டியில் 5 இடங்கள் மட்டும்தான் ப்ளூ பீச்சா அங்கீகரிச்சிருக்காங்க. ஏன்னா அதுக்கு சில அவங்க கண்டிஷன் போடுறாங்க, அந்த அளவுக்கு இருந்தால் தான் ப்ளூ பீச்சாக அங்கீகரிக்கிறாங்க. அப்போ இது ப்ளூ பீச் அப்படின்னு சொல்லி மெரினா ப்ளூ பீச் அப்படின்னு போடுறாங்கன்னா, இப்போ இது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது ஊழல்கள் இப்படியெல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து வெறும் வந்து சாராயத்தின் மூலியமா இல்லை கஞ்சா பவுடர் மூலியமா தான் ஊழல்ன்றது இல்லை, எல்லா துறையிலையும் இருக்குது ஊழல், புரியுதுங்களா?
அதுதான் அனைத்து ஊழல்களும் ஒழிப்போம் அப்படின்னு தான்.
இப்போ இந்த ஊழல்களுக்கு அரசியல்வாதிகள் தான் முழு காரணம்னு கூட சொல்ல முடியாது. அரசியல்வாதிகள் ஒரு 60 விழுக்காடுனா 40 விழுக்காடு அரசு அதிகாரிகளும் காரணம். அரசியல்வாதிகள் மட்டும் வந்து 5 வருஷத்துல கொள்ளடிச்சு ஏதோ போயிடுறான். ஆனால் அரசு அதிகாரிகள் அவனுடைய ரிட்டையர்ட் ஆகிற வரையும் அவன் வந்து கொள்ளை அடிச்சுட்டு தான் இருக்கான். அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் நான் அடிப்பேன் ஒழிப்பேன்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒருத்தர் கொண்டு வந்தாருன்னா நம்ம வரவேற்கலாம். அப்போ இந்த மாதிரி அரசியல் பேசுறது யார் என்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் சீமான் மட்டும்தான் இப்படி பேசிட்டு இருக்காரு. ஆனால் விஜயால அப்படி பேச முடியாது. ஏன்னா விஜய் இன்னும் அந்த அளவுக்கு இன்னும் பாடம் கற்பிக்கல, அவர் தெரிஞ்சிக்கல. அவர் ஏதோ ஒரு விஜய்க்கு ரசிகர்கள் இருக்காங்க.
அப்ப இன்னும் விஜய் அவர்கள் கத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு.
ஏற்கனவே அந்த ரசிகர்கள் மூலியமா தான் பல ஆயிரம் கோடிகளை வந்து சம்பாதிச்சு உள்நாடு வெளிநாடுன்னு முதலீடு பண்ணியிருக்காரு. இன்னும் அந்த ரசிகர்களை விட்டு ஒதுங்காம இன்னும் அந்த ரசிகர்களை அரசியல் என்ற போர்வையில முதலீடு பண்றாரு, அரசியலுக்கு முதலீடு பண்றாரு. முதலீடு பண்ணிட்டு இன்னும் என்ன சம்பாதிக்கணும்னு தான் விஜய் பார்க்குறாரே தவிர, அதனால விஜய் வந்து பத்திரமாட்டு தங்கம், அவர் வந்து அப்படியெல்லாம் பண்ண மாட்டார் இப்படியெல்லாம் பண்ண நம்ம சொல்ல முடியாது. சொன்னோன்னா அது நம்ம வாயை நம்மள நாரடிச்சிக்கிற மாதிரி ஆகும். ஏன்னு சொன்னீங்கன்னா அவரு சினிமா டிக்கெட்டே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் டிக்கெட்டு 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு விற்று அவருடைய ரசிகர்கள் தான் வாங்குறாங்க, நம்ம வாங்குறது இல்லைன்னு வைங்க. அப்போ அதையே அவரால் தடுக்க முடியல.
இல்ல, அதுக்கும் விஜய் அவர்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. தியேட்டர் ஓனர்கள் தான் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு.
ஆமாங்க, நீங்கள் 200 கோடி 300 கோடி வாங்கி பெட்டி வாங்கிட்டு வச்சுட்டீங்கன்னா தேட்டர் ஓனர் என்ன பண்ணுவான்? அப்போ நீ என்ன பண்ணுவ? என்னுடைய கேளு, நீ யோகினா இருந்தனா என்ன பண்ணிருக்குன்னு சொன்னால் நீங்கள் வந்து சொல்லணும், ஒரு அறிக்கை விடணும்.
அப்ப அவரு சம்பளம் அதிகமா வாங்குறது தான் ஒரு பெரிய ஊழலே அப்படின்னு.
என்னுடைய திரைப்படம் எந்த தேட்டரில் ஓடுதோ அந்த தேட்டரில் இருக்கக்கூடிய 100 ரூபாய் 200 ரூபாய் டிக்கெட் கொடுத்தா என் ரசிகர் பார்க்கணும், அதை மீறி யாரும் காசு கொடுத்து பார்க்கக்கூடாதுன்னு நீ ஒரு கண்டிஷன் போட்டேன்னா உனக்கு கொடுக்குற பெட்டி குறைஞ்சிடும். அப்போ நீ என்ன பண்ணுற, வாங்கிக்கிற சைலண்ட் மூடில் போய் உட்காந்துக்கிற 100 கோடி 200 கோடி சம்மந்தம் இல்லாத மாரி கேட்டால் அது தேட்டரு எங்களுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு.
நீ ஒரு அறிக்கை விடு, உன்னுடைய படம் தானே, 2000 ரூபாய் 3000 ரூபாய் கொடுத்து பார்க்குறான் இல்லையா ரசிகர், நாசமாக போனவனுங்க.
கண்டிப்பா
அநியாயம் அக்கிரமம் தடுத்துன்னா சரி ஒரு ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பாருன்னு சொல்லலாம்.
சார். இப்போ வந்து ஆங்கில பத்திரிகை வந்து விஜய் ஒரு குழு வந்து விஜய் அவர்கள் சந்திச்சதாகவும், அப்போ வந்து ஜனநாயகன் படம் வந்து தள்ளி போயிருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதா சொல்லப்படுது. அதுக்கு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா படம் வந்து பாதிக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை முன்னாடியே தெரிஞ்சதுனால நான் என்னோட மனசை வந்து தயார்படுத்திக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் கொடுத்திருந்திருக்காரு. அப்போ
பதில் கொடுத்தாரா, பதில் கொடுத்து இருந்திருக்காரா?
கொடுத்திருந்திருக்கிறதா சொல்லப்படுது.
அப்போ அது நம்புற மாதிரி இல்லையே. இவங்க ஏதோ ஒரு செட்டப் பண்ணி போன மாதிரி விஜயை பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு வெளியே வந்துட்டு நாங்கள் விஜய் இப்படி பேசுனாரு அப்படி பேசுனாருன்னு இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. நான் என்ன சொல்கிறேன், நீ வந்து இதுக்கு முன்னாடி நடிகர், நீ இதுக்கு முன்னாடி நீ இன்டர்வியூ கொடுக்கணும்னா அதுக்கு யாரும் கேள்வி கேட்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
இன்னைக்கு நீ ஒரு கட்சியினுடைய தலைவர், நான் மக்கள் முதல்வர் ஆகணும்னு ஆசைப்படுறேன், நீ கோடம்பாக்கத்துலேருந்து கோட்டைக்கு போகணும்னு ஆசைப்படுறேன், இன்னைக்காச்சும் வாயை திறந்து நீ பேசினாதான் நீ என்ன மனசு நினச்சிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். நீ இன்னைக்கு கூட பேசாமல் நீ சைலண்டில் இருந்தாவே நம்ம அப்படியே எப்படின்னு சொன்னால் இது அப்படியே மறைச்சி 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 ஒரு பெரிய பிம்ப, ஒரு எப்படின்றது ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்துது, ஒரு ப்ரொமோட் பண்ணுறது. இதெல்லாம் வந்து இன்றைய
இல்ல, அமைதியா இருந்தாலும் நம்மளை பத்தி வந்து பேசுவாங்க அதிகமா. ஏன் பேசுறாங்க
என்ன அதுதான் சொல்கிறேன், என்ன இப்படின்னா என்ன, அதெல்லாம் வந்து சரியே இல்லை. அவருடைய அரசியலே எனக்கு புரியல, ஒன்றும் புரியாது.
சார்? இப்போ சீமான் அவர்கள் வந்து மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னு சொல்லி வந்து 21ஆம் தேதி நடத்த போறாரு. இந்த மாநாடு இப்போ வந்து எதற்காக, இது அவசியமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்தது.
இல்லை, தேர்தல் மாநாடு நடத்துறது என்ன அவசியம் என்ன இருக்குது? எல்லா கட்சியிலும் நடத்துகிறாங்க, அவரும் நடத்துகிறாரு.
ஏன்னா தேர்தலுக்காக பிரச்சாரம் போய் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கூட்டங்கள்லாம் கூட்டியிருக்காங்க ஒவ்வொரு மாவட்டங்களா போய். இப்போ சீமான் அவர்கள் வந்து மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கையில் எடுத்திருக்காரு இல்லையா?
இல்லை, மாநாடு போட்டு மாநாட்டில் சீமானுடைய மாநாடுன்னு சொன்னால் அனல் பறக்க தான் செய்யும் அவருடைய பேச்சு. சாதாரணமாக வந்து நல்லா எல்லா தலைவரும் எப்படி கருணாநிதி ஆரம்ப காலத்தில் பேசினாரோ அதுபோல் இன்றைக்கி சீமானுடைய பேச்சு, அவரை சீமானை பிடிக்காத நபர்கள் கூட விரும்புகிறாங்க. இருக்கா இல்லையா?
இருக்காங்க,
சீமானை பிடிக்காத நபர் கூட அவருடைய வீடியோவை சோசியல் மீடியாவில் பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்குறாங்களா இல்லையா?
பாக்குறாங்க.
சீமானை அசிங்க அசிங்கமாக திட்டுறவங்க கூட சீமான் என்ன பேசினாருன்றது பார்க்குறாங்களா இல்லையா?
ஆனா சீமான் அவர்களை வந்து இப்போ பொதுவாகவே அதிமுகவும் டிஎம்கேவும் வந்து விமர்சிக்காம கொஞ்சம் அமைதியா இருக்காங்களே, இதுக்கு எதற்கான இது வந்து எதனால நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, சீமானை ஏன் சீமானை ஒரு சும்மா லைட்டாக ஒரு கோடு போட்டால் இவர் ரோடு போட்டுறாரு, அவனுங்களை பிழிஞ்சு தூக்கி வீசிடுறாரு. அந்த விரக்தியில் பயம் இருக்குது, எதுக்கு தேவையில்லாமல் இவனை நோண்டணும், இவன் நம்மளை பற்றி கண்ணமுன்னான்னு பேசணும் அப்படின்னு நம்ம கடந்து போவோம்னு சொல்லி போகிறாங்க. அதான்
ஏன்னா இன்னொரு புறம் வந்து அவர் களத்திலேயே இல்லை, அவங்கள எதுக்கு நாங்க விமர்சிக்கணும் அப்படின்ற ஒரு பாணியிலையும் ஆன்சர் பண்றாங்க திமுக.
யாருங்க கருத்தில் இல்லை, எனக்கு ஒன்றுமே புரியல. 15 ஆண்டுகளாக மக்களோடு மக்களாக மண்ணுக்கான அரசியல், மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்துட்டு போகிற சில முரண்கள் இருக்குது, எனக்கு கூட இருக்குது. என்ன பண்ணுறது? வீட்டில் குடும்பத்திலே 5 பேர் அண்ணன் தம்பி இருந்தால் எல்லாருடைய மனசும் ஒரே மாதிரி இருக்கா? இல்லை இல்லை.
இருக்காது.
அப்போ சில பல முரண்கள் இருக்குது அவருடைய அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போகிறோம், புரியுதுங்களா? அதுக்காக வந்து சீமான் தவிர்க்கப்பட வேண்டிய ஆள், சீமான் RSS பாஜகவினுடைய பி டீமு, இதெல்லாம் வந்து அநியாயத்தின் உச்சம். அது பொறாமை சொல்லப்படக்கூடிய வார்த்தையை தான் நான் பார்க்குறேன். நான்
தவறாக சித்தரிக்கிறாங்க சீமான் அவர்கள்.
சித்தரிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மற்றும் எல்லா மக்களுடைய ஆதரவு எங்கே சீமானுக்கு முழுமையாக போயிடுச்சுன்னா சீமான் இங்கே அசைக்க முடியாத ஒரு தலைவர் ஆயிடுவார், கட்சி ஆயிடும். அதனால் இப்போவே வந்து அவர் வந்து பாஜக அனுதாபி, RSS அனுதாபி, பெரியாரை தாக்குறாரு பாருங்க, இது இது அதுன்னு சொல்லி பெரியாரே சொல்றாரு, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது உலகத்தில் எவனுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எல்லாரையும் விமர்சனம் பண்றாரு. கடவுள்களை கூட விமர்சனம் பண்ணவர். இன்னைக்கு பெரியாரை விமர்சனம் பண்றாருன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன சொன்னா பெரியாரிஸ்டுகள் தான் நான் குறை சொல்லுவேன். ஏன்னா பெரியார் இறந்து 50 ஆண்டுகள் ஆச்சு. ஆனால் பெரியார் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்துட்டு போயிருக்கார், சும்மா கூட போகல. அந்த சொத்தை வச்சு நீங்கள் தெரு தெருவா, வீதி வீதியா, வீடு வீடா பெரியாரிய கொள்கைகளை கொண்டு போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு சீமானே பேசியிருக்க மாட்டாப்புல. பேசணும்னா நமக்கு எதிரான வாக்கு, எதிராக மக்கள் மாறுவாங்கன்றது பெரிய. அப்போ நீங்களே என்ன பண்ணிட்டீங்கன்னா பெரியாரை இறந்து எங்கே புதைச்சிங்களோ அங்கேயே அவருடைய கொள்கைகள் அவருடைய எல்லாத்தையும் தூக்கி புதைச்சிட்டு அவர் வச்சுட்டு போன காசை மட்டும் அனுபவிச்சுட்டு வரீங்க. இதுதான் பெரியார். இன்னைக்கு சீமான் பெரியாரை பற்றி பேச பேசதான் பெரியாரிய புத்தகங்கள் இன்றைய அதாவது ஜென்சி இளைஞர்கள் வாங்கி படிக்கிறான். உண்மையிலே பெரியார் என்ன அப்படி புரியுதா இல்லைங்களா?
புரியுது.
அப்போ இதுக்கு உண்மையிலே பெரியாரிஸ்டுகள் சீமானுக்கு தான் நன்றி சொல்லணுமே தவிர என்னுடைய பார்வையில் வேற யாருக்கும் நன்றி சொல்ல வேண்டியதில்லை.
அப்ப சீமான் அவர்கள் வந்து பெரியார் அவர்கள் படிக்கணும்னு ஊக்குவிக்க தான் மறைமுகமா ஊக்குவிக்கிறாரு அப்படின்னு
ஆமா, இப்ப நானே சில புத்தகங்கள் படிக்காம இருந்தேன், பெரியாரிஸ்ட் புக்குகள். இப்ப சீமான் தொடர்ந்து இது பேசும்போது அந்த புத்தகங்கள்லாம் வாங்கி நான் பார்க்கறேன்னு சொன்னா இப்ப நமக்கே எப்படி இருக்குன்னா இன்னைக்கு இந்த ஜென்சி இளைஞர்கள் மத்தியில வந்து பெரியாரிய கொள்கைகளை பேசுறதே சீமான் தான்.
எதிர்க்கிறாரு அப்படின்ற ஒரு கருத்து தான் இருக்கு. பேசுறாரு
எதிர்க்கும் போதுதாம்மா எப்பவுமே ஒரு பொருளை நீங்க எதிர்க்கும் போது தான் ஏன் எதிர்க்கிறேன்னு தெரிஞ்சுக்குவான். தெரிஞ்சுக்கும் போது நல்லதா இருந்தா ஏத்துக்க போறான், கெட்டதா இருந்தா தூக்கி வீச போறான். இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அப்போ அவன் படிக்காம இருந்தானா அவன் தெரிஞ்சிக்கவே மாட்டான். இப்ப படிக்கிறான் பெரியாரை, அப்போ வந்து அது பெரியாரிசம் வளரதான் செய்யும் தவிர குறையாது. அப்போ சீமானுக்கு பெரியாரிஸ்டுகள் நன்றி சொல்லணும். அதை விட்டுட்டு அவரை திட்டுறது, அவர் பொண்டாட்டியை கேவலமாக பேசுறது, அவருடைய குடும்பத்தை கேவலமாக பேசுறது, இப்படியெல்லாம் பேசுறது அவர் என்ன பண்றாரு, வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிறாரு.
சார், இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா டிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படின்ற நிலைப்பாடு மாறி இப்போ ஏடிஎம்கே தான் ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லைம்மா, எப்பவுமே வந்து பாஜகவோட கூட்டணி அதிமுக சேர்ந்த உடனே அது திமுக சந்தோஷமா இருந்தது. பா, ஏதோ ஒரு வழியாக நம்ம போய் பாஜகவை கூட்டும் போய் அதிமுக கூட்டணியில் சேர்த்துட்டோம், இனி நமக்கு பிரச்சனையே இல்லைப்பா, ஏன்னா சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்கள் நமக்கு சாலிட்டாக நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு ஒருத்தர்
பாஜகவை தமிழகத்துல எதிர்த்துருவாங்க.
அப்படி நம்ம வாக்களிப்பாங்க, நம்ம இதில் வாங்கி நம்ம மீண்டும் ஆட்சிக்கு அமைக்கலான்ற ஒரு சந்தோஷத்தில் இருந்தாங்க. இப்போ இந்நிலையில் தான் டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போய் சேர்ந்தது பார்த்தீங்களா? அது திமுகவுக்கு ஒரு விதமான அலர்ஜி. ஏன் சொன்னால் கடந்த சட்டமன்ற தேர்தலில் குறைஞ்ச 30-40 தொகுதிகளில் டிடிவி தினகரன் வாங்கின சொற்பமான வாக்கு தான், பெரிய அளவுக்கு இல்லை.
ஒரு பயம் வந்துருச்சு.
அந்த சொற்பமான வாக்குகள் இருந்திருந்தாவே அதிமுக ஜெயிச்சிருக்கும். அதிமுக ஜெயிச்சிருந்தாவே திமுக ஆட்சிக்கு வந்திருக்காது.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அப்போ அந்த கூட்டல் கழித்தல் இருக்கு இல்லையா? நம்மளே 5 பைசா அரசியல் பேசுகிற, நம்மளே இவ்வளோ பேசுகிறோம் இல்லையா? அப்போ முழுக்க அரசியலில் ஊறி இருக்கக்கூடிய திமுக எப்படி இருக்கும்? அலர்ஜியாக தான் இருக்கும். அப்போ இதை சரி கட்டுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு தான் இப்போ திமுக வந்து என்ன பண்ணுது, இத்தனை நாளாக பாஜகவை பற்றி பேசிட்டு இருந்த திமுக இப்போ அதிமுகவை பற்றி பேச விமர்சனம் பண்ணுதா இல்லையா? காலை பார்த்து காலை பார்த்தே இருந்தால் எப்போ சூரியன் உதிக்குது எப்போ மறையுதுன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா?
பண்றாங்க.
இப்போ இந்த மாதிரி ஒரு தேர்ட் குவாலிட்டி பொலிட்டிக்கல் ஸ்பீச் பண்ணுறாருன்னா அப்போ என்ன அர்த்தம்?
கண்டிப்பா. அதுக்கு எடப்பாடி அவர்களுமே வந்து சொல்லியிருந்தாரு, காலை பார்த்து நடந்தாதான் சரியான பாதையில நடக்க முடியும் அப்படின்னு.
இல்லை, அதுக்கு பதில் அவர் கொடுத்திருந்தாரு. நான் சொல்கிறேன், ஒரு முதல்வர் அப்படி பேசக்கூடாது. காலை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா எப்படி சூரியன் உதிக்கிறது மறையிறது தெரியும் அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுறாரு. அது தேவையில்லாதாச்சே. பிரதமர் வந்தார், அவர் வந்ததை பற்றி விமர்சனங்கள் பண்ணுறீங்க, அது அரசியல். ஆனால் அதை விட்டுட்டு இப்படி கேவலமாக அரசியல் இப்போ பேசினா தான் அவர் எதிர்த்தரப்பும் கேவலமாக வரதானே செய்வார். இப்போ நீங்கள் இருக்கீங்க, நான் உங்களை ஒரு அடி அடிச்சா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? திருப்பி அடிக்க தான் செய்வீங்க. வயசில் மூத்தவர் ஏதோ அடிச்சுட்டு போகிறாரு, இல்லை ஆம்பளை அடிச்சுட்டு போகிறாருன்னு விடுவீங்களா?
கண்டிப்பா.
இந்த காலத்தில் யாருமே விட மாட்டோம், இருக்கா இல்லைங்களா?
இல்ல.
அதே மாதிரி தான் அரசியலும் சரி. மேடையில் நின்று நான் ஒருத்தனை பற்றி குறை சொல்கிறேன்னா என்னை 4 பேர் குறை சொல்ல தான் செய்வான். அப்போ 4 பேர் என்னை குறை சொல்லக்கூடாதுன்னா நான் யாரையும் குறை சொல்லி பேசக்கூடாது.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க, அதற்கு நன்றி.